பாக்யலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஜெனி மறுபடியும் கர்ப்பமான விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சு இங்கே ஜெனியால் வீடே சந்தோஷத்தில் இருக்கும்போது ஈஸ்வரி அமிர்தாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ஜெனிக்கிட்ட, மற்றவங்களுக்கு கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு ஜெனி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ தான், இனி நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது, நல்லா சாப்பிடணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், உனக்கு துணையாக நாங்கள் எல்லாருமே இருப்போம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல இதை கேட்டு பாக்கியா சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அமிர்தா எப்போ பார்த்தாலும் ஈஸ்வரி பாட்டி நம்மளை குத்தி காமிச்சே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி மெதுவாக அமிர்தாவை கூப்பிட்டு, என்ன அமிர்தா எப்போ பார்த்தாலும் ஒன்று கிச்சனில் வேலை பார்க்குற, இல்லை அங்கே ஹோட்டலில் போய் அத்தைக்கு துணையாக இருக்க போகிறேன்னு அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க, உன்னால் எப்போ தான் எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்க போகுது? இந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசை பெற்று கொடுக்கணும்னு நீ நினைக்கிறியா இல்லையா? ஏதோ எழில் அவனோட தொழிலில் சாதிச்சு காட்டினதுக்கு அப்புறமா தான் எங்கள் வாழ்க்கையவே ஆரம்பிப்பேன்னு நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனால் நடக்கிற விஷயமாவ தோணுது. பேசாமல் எழில வேற ஒரு நல்ல வேலைக்கு போக சொல்லு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட வாரிசை நீ சீக்கிரமாகவே பெற்று கொடுக்கணும். பாத்தியில ஜெனிய ரெண்டாவது குழந்தைக்கு அம்மாவாக போறா, அவளால் அந்த குடும்பமே இப்போ சந்தோஷமா இருக்கும்போது நீ மட்டும் இப்படி இருந்தா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கேட்குற கேள்விக்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னு ஈஸ்வரி அமிர்தாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே எழிலுக்கு போற இடத்துலலாம் சரியான வேலை எதுவும் அமைய மாட்டேங்குதுன்னு அமிர்தா கவலையில இருக்கும்போது ஈஸ்வரி பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க மனசை ரொம்பவே வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்குது. இங்க ஈஸ்வரி அமிர்தா கிட்ட, சொந்தக்காரங்கள்ல எல்லாருமே நல்லா குழந்தை குட்டியோட நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, நீயும் எழிலும் தான் இப்படி இருக்கீங்க, ஏன் நிலா மட்டும் போதும் அவளையே வளர்த்துக்கிறான், மேற்கொண்டு குழந்தையெல்லாம் பெற்றுக்க வேண்டாம்னு ரெண்டு பேரும் முடிவு எடுத்திருக்கீங்களா? என் பேச்சை நீங்கள் ரெண்டு பேரும் கேட்குற மாதிரியும் தெரியல, அதனால தான் உன்னை நிற்க வச்சு கேள்வி கேட்க வேண்டிய நிலமையில நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வாய்க்கு வந்தபடி பேச இதை பார்த்துட்டு இருக்க பாக்கியாவுக்கே தாங்க முடியாம, அத்தை போதும் த, ஏற்கனவே எழில நீங்கள் பேசின பேச்சால பாவம் எழில் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டு அழுதான்னு தெரியுமா? அவன் போகாத இடம் இல்லை, ஆனால் அவனுக்குன்னு சரியான நேரம் வராமல் எந்த வேலையும் கிடைக்காம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கான். அதை புரிஞ்சுக்காம நீங்களும் வாய்க்கு வந்தபடி பேசுனீங்க. இன்னைக்கு என்னடானா ஜெனி கர்ப்பமா இருக்கான்னு நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அமிர்தாவை இப்படி வாய்க்கு வந்தபடி பேசினா அவ என்னத்தை பண்ண முடியும்? இது அவங்களோட வாழ்க்கை, அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு நம்ம ஒத்து தான் போகணுமே தவிர்த்து தேவையில்லாம அவங்க கிட்ட பிரச்சனை பண்றதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க பாக்கியா. உடனே ஈஸ்வரி, நீ சும்மா இரு பாக்கியா, நீ மட்டும் இந்த வீட்டோட ஒரு நல்ல மாமியாரா நடந்திருந்தனா இந்நேரத்துக்கு அமிர்தா ஒரு குழந்தைக்கு அம்மாவாயிருப்பா. நீ போனா போது அவங்க வாழ்க்கையில தலையிட வேண்டான்னு நீ இப்படி அவங்கள தள்ளி வைக்க போய் தான் அவங்க இஷ்டத்துக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த வீட்டோட பெரியவங்க பேச்ச ரெண்டு பேரும் கேட்கறதே இல்லை. ஆனா ஜெனியை பாத்தியா, இப்ப மறுபடியும் அவ ஒரு அம்மாவாயிட்டா. அதை கேட்கும் போது மனசெல்லாம் எவ்வளோ குளுக்குளுன்னு இருக்கு. ஆனா அமிர்தாவும் அப்படி சீக்கிரமா அம்மாவாகணும், அவங்களோட குழந்தைய நான் கையில வாங்கி கொஞ்சணும்னு எனக்கு மட்டும் ஆசையா இருக்காதா? இப்படிப்பட்ட நல்ல விஷயத்த ஒரு அத்தையா இருந்து ஒரு மாமியாரா இருந்து நீ தான் அமிர்தாக்கு சொல்லிக் கொடுக்கணுமே தவிர்த்து அவங்க வாழ்க்கையில தலையிடக்கூடாது, அவங்களே பார்த்துப்பாங்க, நீ அப்படியே விடக்கூடாது பாக்கியா, நீ செய்ய தவறுன வேலையை தான் இப்ப நான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. இங்க அமிர்தா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நான் என்னதான் செய்ய முடியும், எழில்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், முதல்ல குழந்தைய பெற்றுப்போம், அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நீங்கள் கை நிறைய சம்பாதிங்கன்னு. ஆனால் எழில் நான் சொல்கிற எதையும் கேட்க மாட்டேங்கிறாரே, அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் நான் மட்டும் நினச்சி என்ன செய்யறது அப்படின்னு அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க அமிர்தா. இங்கே பாக்கியா கண் கலங்கிக்கிட்டே ஜென்னிக்கிட்ட, நீ மறுபடியும் அம்மாவாக போற, கர்ப்பமாக இருக்கன்ற விஷயத்த கேட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஆனால் அத்தை பேசின பேச்சால இந்த சந்தோஷத்தை முழுமையாக என்னால் அனுபவிக்கவே முடியாமல் போகுதே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. பாக்கியா வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளையும் சமாளித்து இனியாவுக்கு தேவையான நல்ல படிப்பையும் கொடுத்து நல்வழிப்படுத்தி பசங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் சரியான சமயத்தில் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு ஹோட்டலில் கால் கடுக்க நின்று சம்பாதிக்கிற பாக்கியாவுக்கு என்னவோ வீட்டுக்கு வந்தாலும் ஈஸ்வரியால நிம்மதியே இல்லாம தான் இருக்குது. இப்படி பாக்கியா பல பிரச்சனைக்கு நடுவில் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இது தெரியாத கோபி, பாக்கியா என்னவோ வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அவ ஹோட்டல் ஆரம்பிச்சு கை நிறைய சம்பாதிக்க போய் தான் வீட்டில் உள்ள எல்லாருமே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, என்ன இப்படி தனியா நிப்பாட்டிட்டாங்களே, இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணா என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நான் பிஸ்னஸை நல்லா ரன் பண்ணி பெரிய ஆளா வருவேன், நல்லா கை நிறைய சம்பாதிப்பேன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணதும் பண்ணேன், இப்போ நான் யாரும் இல்லாமல் தனியாக சந்தோஷமும் இல்லாமல் என் பசங்க கூட பேசக்கூட முடியாத நிலமையில வந்து நிற்கிறேன். இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியா தான். இந்த பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து எல்லாரையும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டா. என்கிட்ட எப்பயுமே பாசமாக இருக்கிற என் அம்மாவை கூட என்னை பார்க்க விடாமல் எங்கள் அம்மா என்னை பார்த்தாலே வெறுத்து என்னை ஒதுக்குற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாலே இந்த பாக்கியா, இவளை ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு பிஸ்னஸை சரிவர செய்யாமல் பாக்கியாவை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்காரு கோபி. இங்கே கோபியோட ஃப்ரெண்ட் கோபியவும் அவர் எப்படி பிஸ்னஸ் நடத்துறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக கோபியோட ஹோட்டலுக்கு போக இங்கே கோபி ரொம்ப டென்ஷனாக அப்செட்டாக உட்காந்துருக்காரு. இதை பார்த்த செந்தில், டே கோபி, எப்போ பார்த்தாலும் எதை பற்றியோ யோசிக்கிற, இல்லை பாக்கியாவை பற்றி பேசி புலம்பிக்கிட்டே இருக்க, எப்போதான் நீ உன்னுடைய வேலையை பார்க்க போறேன்னு எனக்கு தெரியவே இல்லை, அதான் உன்னை பார்த்து பேசிட்டு போலாமேன்னு உன்னோட ஹோட்டலுக்கு வந்தேன், நான் நினச்ச மாதிரி தான் நீ உட்காந்துருக்க, எப்பயுமே குழப்பத்திலேயே இருக்க கோபி என்னைக்கு தான் தெளிவடைய போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு கோபி, என்னைக்கு அந்த பாக்கியா ஹோட்டல் இல்லாமல் வேலை இல்லாமல் வீட்டில் சமையல் செஞ்சுக்கிட்டு என் பசங்களோட ஒன்றுமே தெரியாமல் வீட்டில் எப்பயும் போல இருக்காளோ அன்னைக்கு தான் நான் தெளிவாக என்னுடைய பிஸ்னஸையே செய்ய முடியும். எப்போ பார்த்தாலும் அந்த பாக்கியாவோட ஞாபகமாகவே இருக்குது, பாக்கியா முன்னேறிக்கிட்டே போறா, நான் இங்கே சந்தோஷமே இல்லாமல் உட்காந்துருக்கேன் செந்தில், இது எல்லாத்துக்குமே காரணம் அவ தானே, அந்த பாக்கியா தானே. அந்த பாக்கியா பெரிய ஹோட்டலோட ஓனர் ஆயிட்டா, கை நிறைய சம்பாதிக்கிற அந்த திமிர்ல அவ ரொம்ப பெரிய அலப்பறை பண்ணிட்டு இருக்கா. குடும்பத்தில் உள்ள எல்லாரும் பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அந்த பாக்கியா மட்டும் சம்பாதிக்காம வீட்டிலே இருந்தானா பண தேவைக்காக எங்கள் அம்மா மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னோட உதவியை தானே நாடி வருவாங்க, அப்பயாவது எங்கள் அம்மா என்னை ஏற்றுப்பாங்கல்ல, அந்த மாதிரி செய்ய தான் நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் செந்தில் அப்படின்னு சொல்றாரு கோபி. இதை கேட்ட கோபியோட ஃப்ரெண்ட் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. டே கோபி, உனக்காக ராதிகா கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க, அந்த பிஸ்னஸ் மூலமா நீ பெரிய லெவலுக்கு வருவ, நீ கை நிறைய சம்பாதிப்ப, என் ஃப்ரெண்டும் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் ஆயிட்டான்னு உன்னை நினச்சி நான் பெருமைப்படலான்னு பார்த்தா இப்படி பாக்கியாவோட தொழிலை கெடுக்கணும், அவ வாழ்க்கையில முன்னேறவே கூடாதுன்னு ஏன்டா மறுபடியும் மறுபடியும் உன்னை வேண்டான்னு சொல்லி உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்க பாக்கியா பின்னாடியே போய் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யணும்னு நீ ஏன் நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கோபி, நான் எப்பயும் போல எங்கள் அம்மா மடியில சந்தோஷமா படுத்து தூங்கணும், எங்கள் அம்மா கிட்ட நான் பாசமாக பேசணும், எங்கள் அம்மா என்னை மகனாக ஏற்றுக்கணும்னா அந்த பாக்கியா தொழில் செய்யக்கூடாது, அவள் வீட்டில் எப்பயும் வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும். அப்படி நடந்தாதான் எங்கள் அம்மா மட்டும் இல்லை, என் அப்பா என் பசங்க எல்லாரும் எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. நான் பாக்கியாவோட வீட்டில் இருக்கும்போது நல்லா அழகாக பிஸ்னஸ் செஞ்சு கை நிறைய சம்பாதிச்சேன். அந்த வீடையும் பார்த்து பார்த்து கெட்டினேன். வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை மதித்து மதிப்பு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் நான் ராஜா மாதிரி வாழ்ந்தேன். எப்போ இந்த ராதிகாவை நம்பி ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேனோ அன்னையிலேருந்தே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து இப்போ ராதிகாவே நீ வேண்டாம், எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போயிரு அப்படின்னு என்கிட்ட சொல்கிற லெவலுக்கு ராதிகாவும் மாறிட்டா. நானும் ராதிகா கூட வாழணுன்ற ஆசையே இல்லாமல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தனியாக கவலைப்பட்டுட்டு இருக்கேன். அதனால தான் ஏதாவது செஞ்சே ஆகணும்னு நினைக்கிறேன். அந்த பாக்கியா முன்னேறவும் கூடாது, அவ செய்கிற முயற்சி எதுவுமே வெற்றி அடையவும் கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு கோபி. இதை கேட்ட கோபியோட ஃப்ரெண்ட் பேரதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல், நீ இந்த நிலைமைக்கு இறங்கி வந்து பாக்கியாவை இப்படியெல்லாம் செய்வேன்னு நீ யோசிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இவ்வளோ பெரிய காம்படிஷனில் என் ஃப்ரெண்டு கோபி வின் பண்ணியிருக்கான். இதன் மூலமாக அவன் ஃபேமஸ் அடையிறது மட்டும் இல்லாமல் அவனுடைய பிஸ்னஸையும் வேற லெவலுக்கு கொண்டு போக போகிறான் அப்படின்னு ஒன்றை நினச்சி நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீ என்னடானா பிஸ்னஸை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம உன்னோட பிஸ்னஸை கவனிக்காம எப்பயுமே பாக்கியாவை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியுமே யோசனை பண்ணிட்டு இருக்க. இனி உன்கிட்ட பேசவோ இல்லை உனக்கு அட்வைஸ் பண்ணவோ ஒன்றுமே இல்லை கோபி அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாக்கியா மேலே ரொம்ப கோவமாக இருக்க கோபி, பாக்கியா இனி அந்த ஹோட்டலோட ஓனராகவே இருக்கக்கூடாது, அந்த ஹோட்டல் மூலமாக பாக்கியாவுக்கு எந்த விதமான வருமானமும் வரக்கூடாது, எப்படியாவது அந்த ஹோட்டலோட ஓனராக நான் ஆயிட்டேன்னா பாக்கியா அந்த ஹோட்டல்லேருந்து வெளியில் வந்து தானே ஆகணும், அவள் வருமானமே இல்லாமல் வீட்டில் எப்பயும் போல் சமையல் அறையில் இருந்து தானே ஆகணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ஏற்கனவே செந்தில் அவரோட ஃப்ரெண்டை இங்கே கோபிக்கு அறிமுகப்படுத்துறதுனால அவரோட ஃப்ரெண்டு கிட்ட பேசி எப்படியாவது பாக்கியா ரன் பண்ணிட்டு இருக்க அந்த ஹோட்டலை தாமசம் படுத்தணும், பாக்கியா ரன் பண்ணிட்டு இருக்க ஹோட்டலோட ஓனரா நான் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு கோபி. இந்த விஷயமா கோபி அவரோட ஃப்ரெண்டு செந்தில் கிட்ட பேச அதுக்கு செந்திலும், ஏன் கோபி இப்படியெல்லாம் யோசிக்கிற, உனக்குன்னு பெருசா கிளவுட் கிச்சன் பிஸ்னஸ் இருக்கு, அங்க பாக்கியா ஏதோ பிஸ்னஸ் செஞ்சு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க, நீ எதுக்கு தேவையில்லாம அவங்களோட வழியில போய் அவங்களோட வேலையெல்லாம் கெடுக்கணும்னு யோசிக்கிற, பேசாம நீ செய்யறதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து உன்னுடைய பிஸ்னஸ்ல மட்டும் கவனம் செலுத்து அப்படின்னு அட்வைஸ் பண்றாரு. அதுக்கு கோபி சிரிச்சுக்கிட்டே, என்னுடைய பிஸ்னஸை பார்க்க என்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃபுங்க இருக்காங்க, அது மட்டும் இல்லை சூப்பராக சமைக்கிற ஷெஃப்பும் இருக்காங்க, நான் என் பிஸ்னஸை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நான் இங்கே ஹோட்டலில் இல்லைனாலும் அவங்க அவங்களுடைய வேலையை கரெக்டாக செய்வாங்க, ஆனால் பாக்கியா சம்பாதிக்க கூடாதே, அதுக்கு ஏதாவது நான் செஞ்சுதானே ஆகணும், இந்த பாக்கியா எப்பயும் போல் என் முன்னாடி கையேந்தி நிற்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராகவே இருக்கேன் அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாரு கோபி. இங்கே கோபி கிட்ட செந்திலோட ஃப்ரெண்ட் ஃபோன் நம்பர் இருக்க போய் உடனே கோபி அங்கேருந்து அவருக்கு கால் பண்ணி, என்ன ஞாபகம் இருக்கா? நான் தான் செந்திலோட ஃப்ரெண்ட் கோபி, உங்ககிட்ட அன்றைக்கி ஃபோன் நம்பர் வாங்கினேனே, அந்த ஹோட்டல் விஷயமா உங்ககிட்ட பேச வேண்டியது இருந்தது, அதனால தான் நான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, அவரும் கோபி சார் உங்களை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஆமாம் என்ன விஷயமா பேசணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே கோபி, அதான் உங்கள் ஹோட்டலை யாரோ பாக்கியலட்சுமின்னு ஒருத்தவங்களுக்கு நீங்கள் வாடகைக்கு விட்டுருக்கதான் நீங்கள் சொன்னீங்கல்ல, அவங்கக்கிட்ட நீங்கள் ரெண்ட்டுக்காக அந்த ஹோட்டலை விட்டதுக்கு பதிலாக ஒன்று நீங்களே ஓனராக இருந்து அந்த ஹோட்டலை நடத்தலாம், அப்படி இல்லைன்னா நானும் இப்போ ஹோட்டல் ரன் பண்ணிகிட்ருக்கேன், வேற ஒரு பெரிய ஹோட்டலை ரன் பண்ண ஆசைப்பட்டுட்ருக்கேன், உங்கள் ஹோட்டலை எனக்கு தரதா இருந்தால் நான் எவ்வளோ வேணாலும் பணம் கொடுத்து வாங்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த ஆளும், இல்லை சார், ஏற்கனவே அந்த பாக்கியலட்சுமி மேடம் மாதம் மாதம் ரெண்ட்டை கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க, அது மட்டும் இல்லை என்னால் அந்த ஹோட்டலை நடத்த முடியாத நிலமையில தான் அவங்கக்கிட்ட கொடுத்தேன், ஆனால் அவங்க ரொம்ப நல்லா அந்த ஹோட்டலை நடத்துகிறாங்க, நல்ல வருமானமும் ஈட்டுறாங்க, இந்த நிலமையில எப்படி அவங்கக்கிட்ட இருந்து ஹோட்டலை வாங்கி உங்ககிட்ட என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கோபி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, ஏற்கனவே நான் பெரிய காம்படிஷனில் வின் பண்ணியிருக்கேன், இன்னும் நான் இந்த மாதிரியான நிறைய ஹோட்டல் ஆரம்பிச்சேன்னா எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, உங்ககிட்ட இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கிறது தெரிஞ்சு தான் நான் உங்களுக்கு காலே பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் நீங்கள் அவங்கக்கிட்ட ரெண்ட் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் நினச்ச விலையை விட அதிகமான அந்த ஹோட்டலுக்கு விலை கொடுக்க நான் தயாராக இருக்கும்போது நீங்கள் பேசாமல் அந்த ஹோட்டலை எனக்கு விற்றுட்டு நீங்கள் அதன் மூலமாக வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்ல அப்படின்னு எப்படியாவது பேசி அவரை ஒத்துக்க வைக்கணும். அப்போ தான் பாக்கியா இப்போ நடத்திட்டு இருக்க ஹோட்டலோட ஓனராக நான் ஆக முடியும், பாக்கியா அங்கே வேலையே இல்லாமல் தொழில் இல்லாமல் வெளியில் வரணும் அப்படின்னு யோசிக்கிறாரு கோபி. இங்கே கோபி பேச பேச அந்த ஆளோட மனசும் மாறுது. உடனே அவரும், சரி கோபி சார், நீங்களும் எனக்கு தெரிஞ்சவராக போயிட்டீங்க, நீங்கள் கேட்ட மாதிரியே உங்களுக்கு நான் ஹோட்டலை தர தயாராக இருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நான் கேட்குற பணத்தை நீங்களும் தந்தாதான் இந்த ஹோட்டல் உங்களுக்கு கிடைக்கும், புரியுதா அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் நான் தர தயாராகவே இருக்கேன், இந்த விஷயத்த நீங்களே பாக்கியலட்சுமி மேடம் கிட்ட சொல்லிருங்க சார். பாவம் அப்பதான் அவங்க மறுபடியும் மசாலா கம்பெனி ஆரம்பிச்சு மசாலா விற்பனை செய்ய முடியும், இதை நீங்க சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கோபி. இங்க கோபிக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. எப்படியோ செந்திலோட ஃப்ரெண்டு கிட்ட பேசி பாக்கியலட்சுமி நடத்திட்டு இருக்க ஹோட்டலை இப்ப என்னோட பேருக்கே மாத்த போறேன், அந்த ஹோட்டலுக்கு ஓனரா நான் ஆக போறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. இங்க கோபி ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இந்த விஷயத்தை எப்படியாவது பாக்கியா கிட்ட சொல்லணுமே, பாக்கியா கிட்ட சொல்லி வெறுப்பேத்தணுமே, எந்த தொழிலுமே இல்லாத பாக்கியாவுக்கு வேணும்னா என் ஹோட்டல்ல சர்வர் வேலை போட்டு கொடுக்குறேன்னு சொன்னா பாக்கியா ரொம்ப கடுப்பாவால, கண்டிப்பா பாக்கியாவை பார்க்கணும், இந்த விஷயத்த சொல்லி நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு யோசிக்கிறாரு கோபி. இங்க காலையில எப்பயும் போல ஈஸ்வரியும் பாக்கியாவும் வாக்கிங்காக போறாங்க. அந்த சமயம் கோபியும் எதிர்கொண்டு போக பாக்கியாவை பார்த்த கோபி ரொம்பவே நக்கலா சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன பாக்கியா மேடம், ஹோட்டலோட ஓனரா வேற இருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நானே ஆசைப்பட்டேன், நீங்களே இப்படி எதிர்க்க வந்துட்டீங்க, பேசலாமா பாக்கியா மேடம் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி, டே கோபி, உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்கள் வழியில தலையிடாத, உன் வழியை பார்த்துட்டு போன்னு. மறுபடியும் மறுபடியும் பாக்கியாவை ஏதாவது பேசணும்னு நினச்ச அவ்வளவுதான். நீ செஞ்ச செயலுக்கு உன்னை பார்க்க பிடிக்காம உன்கிட்ட பேச பிடிக்காம நாங்கள் எல்லாரும் ஒதுங்கி தானே போகிறோம். நீ மட்டும் ஏன் தேவையில்லாமல் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிற? இங்கே இனியாவோட பிரச்சனையை பெருசாக்கி அந்த வீட்லேயே வந்து இருக்கலான்னு ஆசைப்பட்ட, ஆனால் நாங்கள் இடம் கொடுக்காததுனால மறுபடியும் பாக்கியா கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணலான்னு பார்க்குறியா?
ஒழுங்கா போறியா, அப்புறம் அவ்வளோதான் கோபி அப்படின்னு ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபி, அம்மா அந்த பாக்கியாவை நம்பாதீங்கம்மா, அவ உங்க எல்லாரையுமே ஏமாத்தி கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டா, அதனாலதான் நீங்க எல்லாரும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. நான் என்னதான் தப்பே பண்ணியிருந்தாலும் நான் உங்க பிள்ளை இல்லைன்னு ஆயிருவாமா, என்னை மன்னிச்சு நீங்க ஏத்துக்க கூடாதா? அந்த பாக்கியாவுக்கு கொடுக்குற மதிப்பும் மரியாதையும் கூட எனக்கு தரமாட்டேங்கிறீங்க, என்னை பார்த்தாலே ஒதுங்கி போறீங்க, ஏமா அப்படி நான் உங்களுக்கு ஆகாதவன் ஆயிட்டனா இல்ல பிடிக்காதவன் ஆயிட்டனா? ஏதோ அந்த பாக்கியா பெரிய ஹோட்டலோட ஓனரா இருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறான்றதுனால தானே எல்லாரும் அவளுக்கு சப்போர்ட்டா இருக்கீங்க. இதே அந்த பாக்கியாவுக்கு ஹோட்டலும் இல்லை, வேலையும் இல்லை, தொழிலும் இல்லைன்னு வீட்டில் ஒண்ணுமே செய்யாம எப்பயும் போல அங்க சமையல் செஞ்சுட்டு இருந்தான்னா அவளை நீங்க மதிக்க மாட்டீங்கல்லம்மா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ஈஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வருது. டேய் வாயை மூடுடா, என் மருமக பாக்கியா நீ என்னைக்கு குடும்பமே வேண்டான்னு எங்களெல்லாம் ஒதுக்கிட்டு போனியோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்காகவே ஓடி ஓடி அந்த ஹோட்டல்ல வேலையெல்லாம் செஞ்சு சம்பாதிச்சிட்டு இருக்கா. பாக்கியா சம்பாதிக்கலனாலும் அவ என்னோட மருமக இல்லை மக, நாங்கள் அவளை நல்லா பார்த்துப்போமே தவிர்த்து உன்கிட்ட என்னைக்கும் கையேந்தி வந்து நிற்க போகிறதே இல்லை. ஒதுங்கி போறியா, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பணும். காலங்காத்தாலேயே உன் முகத்தில் முழிச்சிட்டு இன்னைக்கு என்னதான் வேலை உருப்படியாக நடக்க போதோ தெரியல, கிளம்புடா முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே பாக்கியா கிட்ட பேச வந்த கோபி பாக்கியா கிட்ட பேச முடியாம ஈஸ்வரி கேட்ட கேள்வியால நடுநடுங்கி போய் பாக்கியா கிட்ட எதுவுமே பேசாம ஒதுங்கி அவர் வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுறாரு. எப்பயுமே ஈஸ்வரி பாக்கியாக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுனால கோபியால நெருங்க கூட முடியாம இருக்குது. பார்க்ல பார்த்த பாக்கியா கிட்ட நல்ல விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லி எப்படியும் அவளை நல்லா வெறுப்பேத்தலான்னு பார்த்தா எங்க அம்மா இடையில வந்து என்ன அவமானப்படுத்தி பாக்கியா முன்னாடி தலகுனிய வச்சுட்டாங்களே, எப்படியாவது ஹோட்டல்ல போய் பாக்கியா கிட்ட நான் தான் இந்த ஹோட்டலோட ஓனராக போறேன்ற விஷயத்த சொல்லி அவளை நல்லாவே வெறுப்பேற்றணும், அழ வைக்கணும், இந்த பாக்கியா இனி என்ன செய்ய போறனோ அப்படின்ற மாதிரி கலங்கி போய் நிற்கணும், இதை நான் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு நினச்சிட்டு பாக்கியாவை பார்க்கறதுக்காக ஹோட்டலுக்கு கிளம்பி போறாரு கோபி. இங்க பாக்கியாவோட ஹோட்டல்ல நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த கோபி, பரவாயில்லையே, எனக்கு வந்த ஆர்டரை விட இந்த பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வர கஸ்டமர்ஸ் அதிகமாக இருக்காங்க, அப்போ இவ கை நிறைய சம்பாதிப்பா போல, நல்ல ஹோட்டலுக்கு தான் ஓனராக போகிறோம், பாக்கியா வெளியில போக போறா, இந்த ஹோட்டலோட ஓனரா நான் ஆக போறேன், என்ன ஒரு சந்தோஷமா இருக்கு கேட்கும் போதே அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போன கோபி பாக்கியாவை கூப்பிடுறாரு. இங்க கோபி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வந்திருக்கத்தை பார்த்த செல்வி, இந்த கோபி சார் எதுக்கு இங்கே வந்தாரு, ஏன் அவரோட ஹோட்டலில் வேற வேலை வெட்டியே இல்லை போல, வம்புழுக்கிறதுக்காகவும் பிரச்சனை பண்ணுறதுக்காகவும் இங்கே வந்துட்டார் போலயே, பாக்கியாக்கா இங்கே வந்து பாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா கோபியை பார்த்து தயங்கி தயங்கி அங்கே வந்து நிற்க உடனே கோபி சிரிச்சுக்கிட்டே, என்ன பாக்கியா மேடம் ஹோட்டலில் நல்ல கஸ்டமர்ஸ்லாம் வராங்க போல, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க போல, ஹோட்டலோட ஓனராக வேற இருக்கீங்க, ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா, இந்த ஹோட்டலை நானே பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி நானே எடுத்து நடத்துறதா முடிவு பண்ணிட்டேன். இனி இந்த ஹோட்டலோட ஓனராக நீங்கள் இருக்க முடியாது. மாதம் மாதம் நீங்கள் வாடகை என்னவோ சரியாக தான் கொடுக்குறீங்க, ஆனாலும் ஹோட்டலை உங்கள் ஓனர் எனக்கு விற்கிறதா முடிவெடுத்துட்டாரு. பணத்தையும் கொடுத்து ஹோட்டலை வாங்குறதா நானும் முடிவெடுத்துட்டேன். சீக்கிரமாகவே இந்த ஹோட்டல்லேருந்து நீங்கள் வெளியில் போக போகிறீங்க. இந்த ஹோட்டலுக்கு நான் தான் ஓனராக போகிறேன். அப்போ தெரியும் தொழில் இல்லாமல் என்ன செய்யலான்னு கலங்கி நிற்பல.
என் முன்னாடி நீ கையேந்தி நிற்க போற அப்படின்னு சொல்றாரு கோபி. திடீர்னு கோபி எங்கள் ஹோட்டலுக்கு போய் இப்படி சொன்னதெல்லாம் கேட்டு பாக்கியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. கோபி சொல்றது எல்லாமே உண்மையா? ஹோட்டலோட ஓனர் இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்க, அந்த சமயம் ஹோட்டலை விற்க போற விஷயமா பேசுறதுக்காக கோபி ஏற்பாடு பண்ணி வச்ச மாதிரியே ஹோட்டலோட ஓனரும் வர, இதை பார்க்கும்போது பாக்கியாவுக்கு நல்லாவே புரியுது, ஏதோ என்னை அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியில அனுப்பி ஹோட்டலோட ஓனர் ஆகணும், நான் சம்பாதிக்க கூடாதுன்ற ஒரு நோக்கத்துல தான் கோபி இப்படி செய்யறாரு அப்படின்னு பாக்கியா நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஹோட்டலோட ஓனர் பாக்கியா கிட்ட இந்த விஷயமா பேச வர பாக்கியா ரொம்பவே பதறி போயிருக்காங்க. இங்க பாக்கியாவை பார்க்க எப்பயும் போல மினிஸ்டரும் அதே சமயம் உள்ள வராங்க. கோபி ஏற்பாடு பண்ணி வச்ச மாதிரியே ஹோட்டலோட ஓனர் பாக்கியா கிட்ட பேச வரும்போது அங்க வந்த மினிஸ்டர் பாக்கியாவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா, என்ன பாக்கியா, இந்த வழியா நான் போனேன், உங்கள் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு போகலாமேன்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, இங்கே ஒரு பக்கம் ஹோட்டலோட ஓனர், இன்னொரு பக்கம் கோபி ரொம்பவே மெய் சிலிர்த்து போய் பார்க்குறாங்க. என்னது, பாக்கியாவை பார்க்க மினிஸ்டரே ஹோட்டலுக்கு வந்திருக்காங்களா? பாக்கியா அவ்வளோ ஃபேமஸாக இருக்காளா? அது மட்டும் இல்லாமல் இங்கே மினிஸ்டருக்கு பாக்கியாவை அவ்வளோ பிடிக்கும் போல, அதனால பாக்கியாவையே தேடி வந்திருக்காங்களே, இந்த சமயம் நம்ம பாக்கியா கிட்ட இந்த விஷயமா பேச முடியாது போலயே அப்படின்ற மாதிரி கோபி பார்த்துக்கிட்டே இருக்க, இதை பார்த்த அந்த ஹோட்டலோட ஓனர் பாக்கியா கிட்ட கண்டிப்பாக இந்த விஷயத்த இனி பேச வாய்ப்பே இல்லை. ஏன்னா மினிஸ்டருக்கே இவ்வளோ ரொம்ப க்ளோஸாக இருக்கிற பாக்கியா கிட்ட போய் நீங்கள் இந்த ஹோட்டலை விட்டு வெளியில் போங்கன்னு என்னால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதனால ஹோட்டலோட ஓனர் மெதுவாக கோபி கிட்ட, சார் என்னை மன்னிச்சிருங்க, பாக்கியா மேடம் கிட்ட சொல்லி எப்படியாவது அவங்கள வெளியில் அனுப்பிட்டு இந்த ஹோட்டலோட ஓனராக நீங்கள் ஆனால் எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்குமே நினச்சேன். ஆனால் பாக்கியா மேடம் எவ்வளோ ஃபேமஸாக இருக்காங்க, அவங்களுக்கு மினிஸ்டரே இவ்வளோ க்ளோஸாக இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இந்த விஷயமா பாக்கியா மேடம் கிட்ட பேச எனக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே மினிஸ்டரும் பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்க, இங்கே வந்த மினிஸ்டருக்கு பாக்கியா அவங்க கையாலேயே செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையும் ஸ்வீட்ஸ்ன்னு கொடுத்து நல்லா பரிமாறுறாங்க. இதெல்லாம் வந்த கஸ்டமர்ஸும் பார்க்குறாங்க. இங்கே கோபியோட எண்ணம் என்றைக்குமே பழிக்காத மாதிரி தப்பே செய்யாத பாக்கியாவுக்கு அவங்களோட மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நல்லதாகவே நடக்குது. இங்கே பாக்கியாவை ஏதாவது செய்யணும், பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், அவங்கள நடு ரோட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினச்ச கோபிக்கு பாக்கியா இவ்வளோ நெருக்கமாக மினிஸ்டர் கூட ரொம்ப சொந்தக்காரங்க மாதிரி பழகி பேசுறதெல்லாம் பார்த்து தாங்கவே முடியல. நாம் நினச்சி வந்தது ஒன்று, ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் வேற மாதிரில இருக்குது. எனக்கு எப்படியாவது இந்த ஹோட்டல் சொந்தமாகும், நான் இந்த ஹோட்டலோட ஓனர் ஆகலாம், பாக்கியாவை எப்படியாவது இந்த ஹோட்டலை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா பாக்கியா இவ்வளோ ஃபேமஸாக இருக்கா, இங்கே மினிஸ்டர் கிட்ட இவ்வளோ க்ளோஸாக இருக்கான்னு பார்த்து இந்த ஹோட்டலை எனக்கு தரவே மாட்டேன்னு ஓனர் வேற சொல்லிட்டு போயிட்டாரே, இப்போ ஒன்றும் பண்ண முடியாத நிலமையில இருக்கேனே அப்படின்னு சொல்லி பாக்கியா இங்கே மினிஸ்டர் கூட பேசி சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத கோபி அங்கே பாக்கியாவை வெறுப்பேத்தலான்னு வந்து கடுப்பாயி அங்கே ஹோட்டல்லேருந்து வெளியில போறாரு. தன்னுடைய ஹோட்டலுக்கு போன கோபி அங்கே தன்னுடைய ஸ்டாஃப் எல்லாம் சரியாக வேலை பார்க்குறாங்களா, பிஸ்னஸ்லாம் நல்லா தான் நடக்குதா அப்படின்னு எப்பயும் போல எதையுமே கவனிக்காம பாக்கியாவை எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு சோகமா உட்காந்துட்டு இருக்க கோபி நடத்திட்டு வர அந்த கிளவுட் கிச்சன் பிஸ்னஸோட ஹோட்டல் ஓனர் கோபியை பார்க்க வராரு. தம்பி, உங்களுக்கு என்னவோ ஹோட்டலை கொடுத்துட்டேன், ஆனால் இப்போ எனக்கு ஒரு பெரிய கிளைண்ட் வந்திருக்காங்க. இந்த ஹோட்டலை கைமாற்றி விட்டா பல கோடி ரூபாய் எனக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் உங்ககிட்ட பேசி உங்களை நீங்கள் கொடுத்த மொத்த பணத்தையும் தர தயாராக இருக்கேன். மேற்கொண்டு இந்த ஹோட்டலுக்காக செலவு பண்ண பணத்தையும் நான் தந்துடுறேன். ஆனால் இப்போவே நீங்கள் 2 நாளைக்குள்ளே இந்த ஹோட்டலை என்கிட்ட கொடுத்துட்டு முழுமையாக இந்த தொழிலை நீங்கள் வேற எங்கேயாவது நடத்திக்கோங்களேன் அப்படின்னு சொல்ல, இதை எதிர்பார்க்காத கோபி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, இந்த பாக்கியாவை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், அவளோட தொழிலை ஏதாவது செய்யணும்னு நான் பார்த்தேன். ஆனால் இப்படி எதிர்பார்க்காத விதமாக நானே எங்கள் ஹோட்டல் நடத்தக்கூடாதுன்ற மாதிரி ஓனர் வந்து சொல்லிட்டாரே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி கலங்கி போய் நிற்கிறாரு கோபி. பாக்கியாவோட ஹோட்டலுக்கு அவ்வளோ கஸ்டமர்ஸ் வராங்க. அது மட்டும் இல்லாமல் மினிஸ்டரே பாக்கியாவை தேடி வந்து அவளோட ஹோட்டலில் சாப்பிட்டு போகிறாங்க. பாக்கியாவோட கைப்பக்குவத்தை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. பாக்கியாவை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாத போலயே, பாக்கியா எப்பயும் போல சந்தோஷமா இருக்கா, ஆனால் நான் தான் இப்படி இருக்கேன். பாக்கியாவோட தொழிலை எப்படியாவது இங்கே கீழே கொண்டு வரணும், பாக்கியா இனி சம்பாதிக்கவே கூடாதுன்னு நினைச்சேன் நான் இப்போ தொழில் இல்லாமல் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே அப்படின்னு கலக்கத்தில் அழுக ஆரம்பிக்கிறாரு கோபி.